கிரகப்பிரவேசம் அன்னைக்கு யாகம் வளர்க்குறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்ம வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகளை நீக்கி நல்ல சக்திகளை வரவழைச்சி அங்கே வசிக்கிறவங்களுக்கு நல்ல வாழ்வையும் ஆரோக்கியத்தையும் நல்ல செல்வ வளத்தையும் கொடுக்கறதுக்கான ஒரு வழிபாடாக தான் இந்த கிரகப்பிரவேசம் அன்னைக்கு காலையில் யாகம் வளர்க்குறதுக்கான வழிபாடு அமைஞ்சிருக்கு. யாகம் வளர்க்குறதுனால வீடு நல்ல அதிர்வுகளோட இருக்கும். அதனால தான் அந்த இடத்துல வசிக்கிறவங்க குபேர சம்பவத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் பெறுவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். கிரகப்பிரவேசம் அன்னைக்கு வீட்டோடைய நலனுக்காகவும் அங்கு வசிக்கிற மக்களுடைய நலனுக்காகவும் பல பூஜைகள் செய்வாங்க. அதில் ஒன்று தான் பசு மற்றும் கன்றுக்குட்டியின் கோ பூஜை. வீட்டு வாயிலை தூய்மைப்படுத்திட்டு கணபதி, லக்ஷ்மி, சரஸ்வதி மற்றும் பூஜைகள் செய்வாங்க. கிரகப்பிரவேசம் அன்னைக்கு சுப வேலையில் புது வீட்டில் நுழையறதுக்கு பல வழிமுறைகள் இருக்குது. முதல்ல இல்லத்தரசி தூய தண்ணி எடுத்துகிட்டு உள்ளே போவாங்க. அவங்களுக்கு அடுத்து தன்னுடைய வலது காலை வச்சு முன் வச்சு வீட்டுக்குள்ளே பிரவேசம் பண்ணுவாங்க இல்லத்தரசி. அந்த இல்லத்தரசிக்கு அப்புறமா அவளுடைய கணவர் கடவுளர்களுடைய படங்களை எடுத்துட்டு உள்ளே நுழைஞ்சு போவார். அதுக்கப்புறம் மங்களத்தையும் செழிப்பையும் குறிக்கிற வகையில் மளிகை சாமான்களை எடுத்துட்டு பெரியவர்களும் குழந்தைங்களும் உள்ளே போவாங்க. இதுக்கப்புறமா உறவினர்களும் நண்பர்களும் விருந்தினர்களும் வீட்டுக்குள்ளே போவாங்க. அது மட்டும் இல்லாமல் கிரகப்பிரவேச நாளன்னைக்கு இரவு வீட்டில் உரிமையாளரும் அவருடைய குடும்பத்தினரும் அந்த வீட்டிலேயே தங்கியிருக்கிறது அவசியம். ஜன்னல் கதவுகள் திறக்கப்பட்டு வீடு காற்றோட்டமாக வைக்கணும். தீபங்கள் விளக்குகள் ஏற்றப்பட்டு வீடெங்கும் வெளிச்சம் நிறைஞ்சிருக்கணும். இல்லத்தரசி கர்ப்பம் தரித்திருக்கும் பொழுது கிரகப்பிரவேசம் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. கிரகப்பிரவேசம் செய்கிறவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோவிலிருந்து புதுசாக வாங்கிய சுவாமி படம், அரிசி, பருப்பு, உப்பு, காமாட்சி அம்மன் விளக்கு, நிறைக்குடம், மங்கள பொருட்களில் மஞ்சள், குங்குமம், கண்ணாடி, வெற்றிலை பாக்கு, பூ, பழம், தாம்பூலம், தேங்காய் இது எல்லாமே எடுத்துட்டு முதல் முதல்ல கிரகப்பிரவேசம் கோயிலில் இருந்துட்டு கிரகப்பிரவேச வீட்டுக்குள்ளே போகணும். கிரகப்பிரவேசத்தை அதிகாலையில் 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே முடிக்கணும். அந்த வீட்டு எஜமானர் கோமாதா பூஜை காலையில் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி கட்டாயம் பண்ணணும். இந்த பூஜை எப்படி பண்ணோம் அப்படின்னா, வீட்டு எஜமானர் அவர் மனைவியோட பசுவின் அங்கங்களுக்கு பொட்டு வச்சு அதுக்கு துணி மாலை சாத்தி அரிசி வெல்லம் கலந்த கலவையை கொடுத்து அகத்திக்கீரையும் கொடுக்கணும். நீங்கள் கட்டின வீடு சின்னதாக இருக்கலாம், பெருசாக இருக்கலாம், எப்படி இருந்தாலுமே கிரகப்பிரவேசத்தின் பொழுது விநாயகர், லக்ஷ்மி மற்றும் நவகிரகங்கள் அடங்கிய கலசங்கள் தனித்தனியாக வைக்கணும். எல்லாருமே மங்கள பொருட்களோட கோயிலிருந்து வீட்டு வாசலில் நிற்கும் பொழுது ஒரு பசுவையும் கன்றையும் அழைச்சிட்டு வந்து வீட்டை பார்த்தபடி நிறுத்தி இருக்கணும். வீட்டின் உரிமையாளருடைய மனைவியோட சேர்ந்து பசுவனுடைய அங்கங்களுக்கு பொட்டு வச்சு துணி மாலை அணிவிச்சு அரிசியும் வெல்லமும் கலந்த கலவையும் அகத்திக்கீரையும் பசுவுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி பசுவின் கன்றுக்கும் செய்யணும். தொடர்ந்து பசுவுக்கும் கன்றுக்கும் தூப தீபம் காட்டி வணங்கணும். அதுக்கப்புறம்தான் வீட்டில் வசிக்க போகிற பெண் கையில் காமாட்சி விளக்கை ஏந்தியபடி கணவனோட சேர்ந்து பசுவையும் கன்றையும் வீட்டுக்குள்ளே அழைக்கணும். அதுக்கப்புறம்தான் வீட்டுக்குள்ளே நடத்த வேண்டிய விநாயகர் பூஜை, கலச பூஜை, யாக வழிபாடு இந்த மாதிரியான முக்கியமான பூஜைகள் செய்யணும். புதுமனை புகுவிழா நடத்தும் பொழுது அந்த பெண்ணுடைய தாய் வீட்டிலிருந்து பிறந்த வீட்டு சீர் வரும். அவங்களுடைய வீட்டில் இருக்கிற அந்த பெண்ணுடைய பெற்றோரோ அல்லது உடன் பிறந்தவரோ அந்த புகுந்த வீட்டை சீரை கொடுப்பாங்க. இது திருமண சீர்வரிசை மாதிரி தான் இருக்கும். ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நிகழ்வாக இந்த சீர்வரிசையில் பல வகையான பொருட்கள் இருக்கும். அவங்க அவங்களுடைய வசதிக்கேற்ற மாதிரி அந்த பொருட்களும் அமையும். அந்த குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே மாலை அணிவிப்பாங்க. அதே மாதிரி அந்த பிறந்த வீட்டு சீர்வரிசையான அவங்க அவங்களுடைய வசதிக்கேற்ற மாதிரி 9 தட்டோ 11 தட்டோ 15 தட்டோ இந்த மாதிரி தட்டுக்கள் அடங்கிய சீர்வரிசை அந்த வீட்டு உரிமையாளர் உட்கார்ந்து யாகம் வளர்க்கும் பொழுது உட்கார்ந்து இருக்கிறாங்க இல்லையா மனையில், அந்த மனைக்கு முன்னாடி எல்லா சீர்வரிசையும் கொண்டு வந்து வைப்பாங்க. இது வந்து அவங்களுடைய பிறந்த வீட்டுடைய கௌரவத்தையும் பாரம்பரியத்தையும் காக்கிற மாதிரி இந்த சீர்வரிசை அமைந்திருக்கும். இவங்க வைக்கிற சீர்வரிசை அவங்களுடைய வசதிக்கேற்ற மாதிரி செய்யப்பட்டு இருக்கும். அதுக்கப்புறம்தான் வீட்டுக்குள்ளே யாகம் வளர்த்து அக்னியில் யாக பொருட்களை போட்டு மகாலட்சுமி அழைத்ததுக்கு அப்புறமா தான் படி பூஜை செய்யணும். யாக பூஜை முடிஞ்சதுமே எல்லாருக்குமே தீப பிரசாதம் கொடுக்கலாம். அதுக்கப்புறமா 3 கலசங்களில் வைக்கப்பட்ட நீரை வீடு முழுக்க தெளிக்கணும். இந்த பூஜை எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா வீட்டில் பால் காய்ச்சணும். வீட்டில் இருக்கிற கேஸ் அடுப்புகளில் பால் காய்ச்சறது இப்போ பெரும்பாலான வீடுகளில் வழக்கமாயிடுச்சு. ஆனால் 9 செங்கல் அல்லது 4 செங்கல் வச்சு அதற்கு பூ, சந்தனம், குங்குமம் வச்சு அதுக்கு மேலே புதிய பாத்திரம் வச்சு அதில் பால் ஊற்றி காய்ச்சறது தான் சிறப்பு. பால் பொங்கி வரும்பொழுது கை கூப்பி இறைவனை வணங்கணும். அதுக்கப்புறமா சாமி படத்தின் முன்பாக காய்ச்சிய பாலை வச்சு விநாயகர், குலதெய்வம், இஷ்ட தெய்வம், லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகியோரை நினச்சி ஆரத்தி காட்டணும். சாமி படத்துக்கு முன்னாடி வைக்கப்பட்ட பாலை எடுத்து வீட்டின் உரிமையாளரும் அவருடைய மனைவியும் முதல்ல குடிக்கணும். அதுக்கப்புறம் தங்களுடைய உறவினர்களும் வந்திருக்கிற அக்கம் பக்கத்தினருக்கும் கொடுக்கணும்.